வந்திருக்கார் டக்ளஸ் வலது கை வந்திருக்கார்.
என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டபடி ஸ்ரீதரன் ஐயா மட்டும் ஒரு நிமிடம் கதைக்கிறதுக்கு அனுமதி அளித்திருந்தது.
விசாரணை வேண்டும். அத்தோடு எங்களுடைய இன
தமிழர் மத்தியிலும் சரி, புலம்பெயர் மக்கள் மத்தியிலும் சரி, அதிகளவு பேசு பொருளாக இருக்கிற ஒரு முக்கியமான விடயம் இந்த செம்மணி புதைகுழி. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ்ப்பாணத்தை நோக்கி ஒரு விஜயம் மேற்கொள்கின்ற இந்த நேரத்துல எங்களுக்காக நீதி கிடைக்கணும் என்று அமைதியான முறையில ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. எதிர்வருங்காலத்துல ஐநாவுல நடக்க இருக்கிற மனித உரிமைகள் மீட்டிங்ல இது சம்பந்தமா கதைக்கோணம்ன்றதுக்காகத்தான் மக்கள் எல்லாருமே அமைதியான முறையில அணையா தீபம் என்ற இந்த ஒரு போராட்டம் 3 நாட்களாக ஒழுங்குபடுத்தி இருக்கிறாங்க. ஊர்வலத்துக்கு வந்த மக்கள் தங்களோட ஆதங்கங்களாக கையெழுத்திட்டு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைய தினம் வந்து ஜெனீவா ஆணையாளருக்கு இதை வந்து கையெழுத்து போராட்டமாக கொடுக்கணுன்றதுக்காகவே மக்கள் வந்து இந்த இடத்துல கையெழுத்திட்டு கொண்டிருக்கிறாங்க.
நிகழ்வினை முடித்து வைப்பதாக இருந்த நிலையில் இப்பொழுது அதில் ஒரு சிறு மாற்றம். ஆகவே அன்புக்குரிய மக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, நாங்கள் அவர் வருகின்ற பயணம் அதற்கான நேரம் இன்னும் சரியாக அறிவிக்கப்படாத காரணத்தினால் 2 மணியிலிருந்து 4 மணி வரை அவருக்காக அத்தனை மக்களும் அமைதியான முறையில் இங்கு காத்திருக்க போகிறோம்.
எங்களுடைய ஈழத் தமிழர்கள் ஒற்றுமை இல்லை என்று சொல்லி நீங்கள் உலகத்துக்கு காட்டப் போகின்றீர்கள். இப்படி நீங்கள் ஒரு விடயத்தினை செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த இடத்துக்கு வருகை தர இருக்கின்ற சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் இந்த இடத்துக்கு வராமல் போய்விட்டால் இத்தனை அன்னிமாருடைய கண்ணீருக்கும் நீங்களே பதில் சொல்ல போகின்றீர்கள்.
செய்யப்பட்டவர்கள் நிம்மதியாக வாழவும் எதிர்கால நம்பிக்கையை இன்று விதைக்கவும் கேவலமான மனித.
மனித புதைகுழி தொடர்பாக சர்வதேச விசாரணை வலியுறுத்தி
நாளும் காணாமல் போய்க் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அப்பாவி இளைஞர்களுக்காக.
ராணுவ ஆட்சியில இருக்கு. ஏன் ராணுவ ஆட்சிக்கு நாங்க அடிமையா? தமிழர் அடிமையா?
எங்கட காணியில அவங்க தோட்டம் செய்து கொண்டிருக்க நாங்களும் கவலை இருக்கு. நாங்க போய் இறங்கி பார்க்க முடியாது அந்த காணிக்குள்ள.
ஒரு ஆட்டை வளர்ப்போம், மாட்டை வளர்ப்போம், கோழியை வளர்ப்போம், எவ்வளவோ நிலைமை.
இப்ப நாங்க ரோட்டால போகும்போது ரோட்டை தான்
ஐயா வந்திருக்கார். டக்ளஸ் வலது கை வந்திருக்கார். டக்ளஸ் அல்ல கை வந்திருக்கார். டக்ளஸ் அல்ல கை வந்திருக்கார். வணக்கம் ஐயா.
காணி திருப்ப வேண்டிய மனிதர்.
எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய சர்வதேச விசாரணை வேண்டும். அத்தோடு எங்களுடைய இன அழிப்புக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றதை நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையரிடம் இன்று மாலையிலே சந்திப்பின் பொழுது பகிரங்கமாக சொல்றதுக்கு நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி.
எமது காணிகள் விடுவிக்கப்படாத நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நாங்கள் இங்கே வைத்து இப்போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம்.
போராட்டம். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய மனச்சாட்சிக்கு இருக்கும் ஆதரவாளர்களை உங்களை மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம், நான் டாக்டர் அர்ஜுனா. என்னென்றால் நேற்றைய தினம் ஐநா ஆணையாளர் பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தவர்.
இங்கே வந்திருக்கும் ஒவ்வொருவருடைய கையொப்பமும் நமக்கு முக்கியமானது.
ஒரு பெரிய வலியோடு தான் இதை சொல்றேன்.
நீங்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குகின்றீர்கள் என்று அந்த கையெழுத்து மூலமே வெளிப்படும்.
இதில் எந்த அரசியலும் இல்லை, நான் எந்த அரசியல்வாதியும் இல்லை, உங்களுக்கே தெரியும் நான் ஒரு அரசியல்வாதி இல்லை.
எனவே தயவு செய்து அந்த கையெழுத்து விவரத்தில் அந்த சிவனி புத்தகங்களால் வழங்கப்பட்டிருக்கும் பட்டகையில் கையெழுத்து வாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் ஏற்பாட்டாளர்கள்.
நான் நேற்று ஒரு பெரிய எதிர்பார்ப்போட போனான். எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முழு பேரும் வந்து எங்களுடைய இந்த வலியை அவர் நேற்று சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்த நான். ஆனால் யாருமே வரையில. பாராளுமன்றத்துக்கு நேற்றைக்கு உள்ளுக்குள்ள சந்திப்புக்கு 4 பேர் போயிருக்கலாம்.
எனவே அனைவரும் அதில் கையொப்பமிட்டு அந்த பிரதி இன்றைய தினம் பிரதி எடுக்கப்பட்டு ஐநா ஆணையாளருக்கு வழங்கப்படும்.
நான், ஸ்ரீதரன் ஐயா, அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வம் அடைக்கலநாதன், 4 பேரும் கட்சி தலைவர்கள், 4 பேரும் போயிருக்கலாம்.
எனவே உங்களுடைய கையெழுத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. தயவு செய்து தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம், நீங்கள் அந்த கையெழுத்துக்களை இட்டு இந்த போராட்டத்தை இன்னும் விரிவுபட செய்யுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனால் இந்த 4 பேர்ல 2 பேர் தான் போனாங்க, நானும் ஸ்ரீதரன் ஐயாவும். என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டபடி ஸ்ரீதரன் ஐயாவை மட்டும் ஒரு நிமிடம் கதைக்கிறதுக்கு அனுமதி அளித்திருந்தது. அதுலையும் தான் ஏற்கனவே அவர்கள் எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து எந்த முகத்துல எந்த ஒரு வலியும் இல்லாம சொல்லி போட்டு போனவர். எங்களுக்கு இது ஒரு நீதி வேணும் என்ற ஒரு 3 வசனம் ஆங்கிலத்துல நான் கதை கேட்க அரசாங்கம் என்ன தடுத்தது கதை கேளாண்டு. ஆனால் உங்களுக்கு என்ன பெரிய வடிவாக தெரியும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் கனாலம் இந்த அரசியல் இருக்க போறதில்லை. ஆனால் இருக்கும் வரைக்கும் உண்மையா இருப்பேன். எனக்கு சரியான கவலையோடு தான் இதை சொல்றேன். நான் நேற்று எதிர்பார்த்த நான் எங்களுடைய உண்மையான இந்த வலியை அவருக்கு சொல்லியிருக்கணும். வேண்டாம், மக்கள் பிரதிநிதிகளா எங்கள்கிட்ட தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ன உண்மை என்று. நாங்களே அங்க போய் எங்களுடைய இனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் துரோகம். நான் நினைக்கலையப்பன் இந்த அரசியல்ல எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஒரு விடிவெள்ளப்பட்டு தெரிவிக்கணும் எந்த நம்பிக்கையும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதியையும் நீங்க நம்பக்கூடாது. ஏனென்றால் நேற்றைய தினம் அப்படி ஒரு முதுகுல குத்துப்பட்டது. அவர் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு நிமிடம் கதைத்த பிறகு பிமல் ரத்நாயக் அவர்கள் இதோட மீட்டிங் முடியுதுன்னு நான் உடனே கேட்டேன்னா நான் ஒரு 2 நிமிடம் கதை கேளாதாண்டு இல்லை, அது நாங்கள் ஏற்கனவே ஸ்ரீதரனுக்கு அந்த அனுமதியை கொடுத்தாச்சு, இப்ப நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்று தான் ஸ்ரீதரன் சொல்றார்.
இந்த கையொப்பம் வழங்கும் கொட்டகையானது இந்த உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் இரு பாதைகளிலும் கையெழுத்து வழங்கும் கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
நான் சொன்னேன் ஒரு சமாதானம் இல்லை, எங்களுடைய ஒவ்வொரு அம்மாமாரும் தங்களுடைய பிள்ளைகளையும் ஐடென்டி கார்டு படங்களையும் கேட்டுக்கொண்டு செம்மணியில வந்து நிற்கிறாங்க, வந்து பாருங்க கொண்டு.
எனவே இந்த இரு கொட்டகைகளிலும் உங்களது கையெழுத்துக்களை இட முடியும். எனவே இதில் கையெழுத்திட்டு எனது போராட்டத்தை வலுச்சேர்க்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, ஏஎம் வீதியில் இருமடங்கில் நிற்கும் ஆதரவாளர்களும் இந்த கொட்டகையினுள் வந்து இந்த இடத்தினை குழுமி
அதை விட 3000 4000 ஏக்கர் காணிகளை இந்த நினைக்கிறேன் வழி வடக்குல பிடித்திருக்கிறார்கள். சகல வழிகளையும் பார்க்கணும் என்று நான் கதைக்க வழிக்கிட உடனே பிமல் ரத்நாயக்க சொன்னார், இல்லை அது கதைக்கலாண்டு.
நான் சொன்னேன், நான் கதைப்பேன்.
உங்களது ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டாப்ப அவர் உடனே வோக்கட்டேக்கர் சொன்னேன், no let him speak and அவரை கட்டாயம் கதைக்க விடுங்கண்டு.
போராட்டமானது இன்னும் பல மணி நேரம் நீடிக்க இருக்கின்றது.
நான் சொன்ன அவர்கிட்ட தயவு செய்து வரணும், யாழ்ப்பாணம் வந்து மக்களுடைய வலிகளை பார்க்கணுமென்று.
எனவே நீங்கள் வந்து பகுதியில் அமர்ந்திருந்து உங்களது ஆதரவை வெளிப்படுத்துவதன் மூலம் இந்த போராட்டத்தின் கோரிக்கையை வெற்றி பெற செய்ய முடியும்.
அதை நான் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களிடையும் நான் ஒரு அன்பான வேண்டுகோள், இது எந்த அரசியல் போராட்டமும் இல்லை, இதுல எந்த அரசியல் சாயமும் கலக்கவும் வேண்டாம். நான் ஒரு அரசியல்வாதியும் இல்லை, அரசியல்வாதி என்று இந்த மக்கள் பார்க்கறதை நான் விரும்பல.
தயவு செய்து அனைவரும் இந்த போராட்டத்திற்கு அமைக்கப்பட்ட கொட்டகைகளுக்குள் வந்திருப்பதோடு உங்களுடைய கையொப்பமிடும் இடங்களில் உங்களுடைய கையொப்பங்களை இட்டு ஐநாவின் சர்வதேச விசாரணையை தெரியப்படுத்துமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது மக்களுடைய போராட்டம், இழக்கப்பட்டவர்களுடைய போராட்டம். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு மக்களும் இன்றைய தினம் என்ன ஒரு 2 மணித்தியாலம் இருக்கிறது நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைய பின்னரம் 2 மணிக்கு வோக்கட்டேக்கர் இங்கே வருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. 2 மணிக்கு வரும்போது இந்த இடம் முழுக்க மக்களால் நிரம்பி இருக்கணும். நாங்கள் 6 லட்சம் மக்கள் உள்ள ஒரு மாகாணம், வடக்கு மாகாணம், குறைஞ்சது ஒரு 15,000 பேராவது வரணும். இந்த வீடியோவை பார்க்குறார்கள் தயவு செய்து எனக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை, இதுல நிற்கிறார்களுக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை. எங்களுக்காக கடைசியா கையை காட்டி போட்டு ஒருத்தன் போயிருப்பான் கடலுக்குள்ள, அவன் திரும்பிய வரையில அவங்கள்ட்ட வலியில உணர்ந்து கொண்டு ஒருக்கா வரணும் என்று மிகவும் பணிவன்போட கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீதிமன்றம் மாதிரியே இல்லை.
சாத்வீகமான அறவழி போராட்டங்களிலே கலந்து கொள்ளும் பொழுது மக்கள் எவ்வளவு பேரெழுச்சியாக மக்கள் திரட்சி ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு சர்வதேசம் எங்களை திரும்பி பார்க்கும்.
இது உள்ளே புகைப்படம் எடுக்கிறார்கள், எல்லாத்துக்கும் அனுமதிக்கப்படுது. இது வந்து ஒரு நீதிமன்ற கட்டத்திலேயே இல்லை. அதனுடைய பின்னணி என்னன்னு விளங்கும். அதாவது இந்த விசாரணைகள் ஒழுங்காக நடக்கப் போவதில்லை என்பது மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை கொடுக்கும் வகையில் அவர்கள் அதை ஒரு குற்றச்சாட்டாக முன்வைத்தார்கள்.
ஆக இதை நாங்கள் முன்னெடுப்பதற்கு எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகள் அனைவரும் இதனை பிரதானமாக மனதிலே கொண்டு இப்படியான போராட்டங்கள், அதுவும் இந்த செம்மணி மனித புதகுழிகளுக்கான இந்த போராட்டம் என்பது அடிப்படையிலே எல்லோருக்குமே உணர்வை தரக்கூடிய ஒரு போராட்டம்.
ஏன் நான் இந்த விடயத்தை அழுத்தி சொல்கின்றேன் என்றால், அன்று செம்மணி தோண்டப்பட்ட போது அல்லது செம்மணி விசாரணைகள் இடம்பெற்ற போது அது சர்வதேசத்தினுடைய முழுமையான தலைசாயத்தின் கீழும் பார்வையின் கீழும் இருந்தது.
தாயகத்திலே வசிக்கிற உறவுகள், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் இந்த போராட்டத்தில் அவசியம் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் தமிழனே கிடையாது. தமிழினத்துக்கு இங்கே இனப்படுகொலை, இன அழிப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பது அனைவரும் ஏற்றுக்கொண்ட விடயம், அனைவருக்கும் சர்வதேசத்துக்கும் தெரியும்.
அது ஒரு பெரிய செய்தியாக இந்த உலகத்துக்கு இருந்தது. அன்றது ஒரு போர் களமாக இருந்த காரணத்தினால் உலக ஊடகங்கள் அனைத்துக்குமே இது ஒரு செய்தி களமாக இருந்தது.
ஆக இந்த இன அழிப்பு, இனப்படுகொலை என்ற ஒரு அங்கமாகத்தான் இந்த மனித புதகுழிகள், சின்னஞ்சிறு குழந்தைகள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு முள்ளிவாய்க்காலில் இப்படி எத்தனை ஆயிரக்கணக்கான 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்ட இன அழிப்பு நடந்திருக்கின்ற இந்த ஒரு அடிப்படைக்கு எங்களுக்கு விசாரணை சர்வதேச விசாரணையாக இருக்க வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும் என்று கேட்கின்ற பயணம் எப்பொழுது தாயகத்திலே இருக்கிற அனைத்து தமிழ் உறவுகளும், புலம்பெயர் தமிழ் உறவுகளும், அதே போல தமிழ்நாட்டிலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய உறவுகளும் ஒன்றுபட்டு இந்த பயணத்திலே தூய்மையானவர்களாக, தாங்கள் நீதியோடு நடப்பவர்களாக நடந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இதற்குரிய காலம் கனியும்.
அதனால் அன்று இந்த செம்மணி முற்று முழுதாக ஒரு சர்வதேச பார்வைக்கு கீழே இருந்தது. இன்று நீங்கள் 27 வருடம் கழித்து அதே கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த இடத்திலே போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதனால் அன்றைய நிலைமையை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அப்படி வாக்குமூலம் பெற்று அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே இங்கே எங்கெல்லாம் சடலங்கள் இருக்கின்றது என்று அடையாளம் காட்டுவதற்காக இன்னொரு முறை உலகியலாளனாக
இந்த செம்மணி பகுதியிலே 1997ஆம் ஆண்டு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய ஆதரவோடு இங்கே புதைக்கப்பட்டவர்களை கிண்டி எடுப்பதற்காக நாங்கள் 12 நாட்கள் இரவு பகலாக இந்த புதகுழியிலே அமர்ந்திருந்து, இந்த பகுதியிலே அமர்ந்திருந்து அந்த அகழ்வுகளை மேற்கொண்டோம்.
நான் பார்த்தவற்றையும் அறிக்கையிட்டவற்றையும் இன்றைய தலைமுறைக்கு அவர்களுடைய மீள்பார்வைக்கு கொண்டு வர சொல்லி கேட்டிருந்தார்கள். எனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பணியும் அதுவாகத்தான் இருக்கும்.
ஆனால் எங்களுக்கு எந்த விதமான நியாயமும் கிடைக்கவில்லை.
ஆனால் அது ஒரு மிக உணர்ச்சிகரமான
என்னுடைய சகோதரன் சகோதரி இந்த 2 பேரும் இந்த புதகுழியிலே புதைக்கப்பட்டவர்கள்.
விடயம். ஏனென்றால் நீங்கள் அந்த மரத்தின் பின்பகுதியிலே எல்லா இடங்களையும் உறவுகளை தேடி.
நாங்கள் நீண்ட காலம் போராடினோம். இந்த புதகுழியிலே புதைக்கப்பட்ட அப்பாவி மக்கள், அந்த மக்களுக்கு என்ன நடந்தது, எங்களுடைய சகோதரர்களுக்கு என்ன நடந்தது?
இன்று நீங்கள் செம்மணியிலே எப்படி எலும்புக்கூடுகளை பார்த்தீர்களோ ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக ஒருவரை ஒருவர் அணைத்தபடி அல்லது பார்த்தபடி இருக்கக்கூடிய மாதிரியாக அந்த எலும்புகள் காட்சி அளித்திருக்கின்றனவோ அதே போன்ற எலும்புக்கூடுகள் இந்த மரத்துக்கு கீழேயும் இருந்திருக்கின்றன. அவற்றை ஒளிப்படங்களாக பதிவு செய்திருக்கிறேன் நான். இன்று நீங்கள் பார்க்கின்ற அதே மாதிரியான காட்சிகளை புதைகுழிக்குள்ளே இருந்து மீட்கப்படும் போது அந்த எலும்புக்கூடுகள் உங்களுக்கு தருகின்ற அதே உணர்வுகளை அன்று ஒரு பத்திரிகையாளனாக நான் இங்கே அனுபவித்திருக்கிறேன்.
என்ன பிரச்சனை என்றால், நான் இப்போ ரெண்டு பூக்கத்து கொண்டு வந்த என்னென்று கேட்டால், என்னுடைய சகோதரன் ஒரு ஆள் 96ஆம் ஆண்டு அவர் தந்தை இழந்து போயிருந்தவர். அவர் ஒரு ஆள் காண இல்லை, 2006ஆம் ஆண்டு காணா போன. அதாவது நாங்கள் 2005ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து அங்கால கிளாலியை கடந்து விட்டோம். அவர்கள் சாவச்சேரியிலிருந்து திரும்பவும் இங்கேயே வந்து விட்டார்கள். வந்த இடத்துல அவர்கள் இங்கே காணா போன அந்த ஒரு இளம் பிள்ளை ஒரு ஆள் என்னென்று கேட்டால் அவற்றை தந்தையார் இறந்து விட்டார். அதுக்கு பிறகு அந்த ஒரு விபத்தில் இருந்ததால் விடுதலை புலிகளால் அவருக்கு ஒரு அந்த குடும்பத்துக்கு ஒரு ஓட்டோ ஒன்று கொடுத்தது. அப்போ அந்த ஓட்டோ வச்சு தான் அவர் ஓடிக்கொண்டிருந்தவர். அப்போ யாரோ அதை சொல்லி கொடுத்துட்டினாம், இப்படி விடுதலை புலிகள் கொடுத்ததாக. அதுக்கு பிறகுதான் அந்த பிள்ளைய இதுக்குள்ள காணா போய் இந்த செம்மணியில் அவர் ஒரு ஆள் இருக்கணும். அதை விட எங்களுடைய அயல் அவரான ஒரு என்னுடைய இவர் அந்த என்னுடைய தம்பிக்கு பேர் ரவி. அதை விட என் அயல் உள்ள ஒரு நண்பனின் தமிழின் மகன் ஒரு ஆள், அவருக்கு பேர் கஜேன். அவரும் தந்தை வந்து 87ஆம் ஆண்டு கோட்டையில் நடந்த சண்டையில் அவர் வீட்டு வாசலில் வச்சு துப்பாக்கி சூட்டு தாண்டி அவரும் மரணமாகிட்டார். அதுக்கு பிறகு இந்த பிள்ளையையும் காணா போயிட்டு 2006 அதாவது சாவச்சிலேருந்து இங்கே வந்த இடத்த அந்த பிள்ளையும் அவருக்கு பேர் கஜேன், அவரும் காணா போனது. இப்போ தான் அந்த செம்மணியிலான இவையெல்லாம் புதைக்கப்பட்டிருக்கிறன்றதை வந்து உண்மைன்றதை நாங்கள் உணர்ந்து கொண்டு தான் இந்த ரெண்டு பூக்கத்து கொண்டு வந்து நான் இன்றைக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டு போகிறேன்.